ஹலோ மக்களே, ஹாய். இது வந்து மீட் கீமா வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுறேன். ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அது ஆனியனும் வெங்காயமும் வெள்ளைப்பூடு வந்து கிரேட் பண்ணி போடுறேன். ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு பிறகு வந்து மசாலா போட்டு இது வந்து மிக்ஸ் பண்ணுறேன். மசாலா வந்து எல்லா மசாலாவும் போட்டு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா, ஜீரா பவுட்ரு, சால்ட்டு, பெப்பரு, கொஞ்சம் லைட்டாக பட்ரு போட்டிருக்கேன், ஆயில் போடலை. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ கரம் மசாலா, அந்த மஞ்சள் பொடி கொஞ்சம், ஜீரா பொடி கொஞ்சம், மல்லிப்பொடி இதெல்லாம் கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் கறி பவுட்ரு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரெடியான பிறகு இந்த கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் கீழே, அதுக்கு மேலே இந்த கீமாவை எடுத்து கொட்டுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு கீமா கொட்டினதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு திரும்ப அந்த கத்திரிக்காய் அடுக்குவேன். வரிசையாக இதை அடுக்கிறேன். இதை அடுக்கி வச்ச பிறகு, கத்திரிக்காய் ஃபுல்லாக அடுக்கி வச்ச பிறகு இதுக்கு மேலே ஆனியன் வைப்பேன், அதுக்கு மேலே ரைஸ் போடுவேன்.